சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை எழுச்சி வாய்ந்த வகையில் நடத்திட வேண்டும் என்கிற நோக்கில் தமிழக தலைவர் ஐயா அவர்களுடைய ஆணை ஏற்று பல்வேறு நகரங்களிலும் ஒருங்கிணைக்கப்படுகிற கருத்தரங்கத்தின் தொடக்க புள்ளியாக மிக சிறப்பான வகையில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா கருத்தரங்கத்தினுடைய தலைவர் தமிழக தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் உட்பட இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள், கழக தோழர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தோழர்கள், வேலூர் நகரத்தினுடைய பெருமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய அருமை தோழர்களே, தந்தை பெரியார் அவர்களால் 1925ஆம் ஆண்டு ஒரு தனிப்பட்ட அமைப்பை உருவாக்குவதை போல அல்லாமல் மிக இயல்பாக தோன்றிய ஓர் இயக்கமாக, செயல்பாடுகளின் வழி உருக்கொண்ட இயக்கமாக சுயமரியாதை இயக்கம் தோன்றியது. இந்த 100 ஆண்டு காலத்தில் சுயமரியாதை இயக்கம் நிகழ்த்தி காட்டியிருக்கிற சாதனைகளுடைய ஒரு பகுதியை எனக்கு முன்னால் உரையாற்றிய பேராசிரியர் முனைவர் மூசு கண்மணி அவர்கள் எடுத்து காட்டினார்கள். இன்றைக்கும் தந்தை பெரியார் அவர்கள் போட்டு தந்த பாதையில் இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தால் அன்றாடம் அதனுடைய கொள்கை பாதையிலே வெற்றிகளை தொடர்ச்சியாக ஈட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த இயக்கம் உலகம் அதுவரை கண்டிராத வகையில் அடிமை தளத்திலே இருந்து வெளிவருகிற போதெல்லாம் வன்முறை போராட்டங்கள் நடைபெறாமல் உலகத்தில் எந்த நாட்டிலும் புரட்சி நிகழ்ந்தது கிடையாது, தமிழ்நாட்டை தவிர, சுயமரியாதை இயக்கத்தினுடைய வரலாற்றை தவிர. எல்லா நாடுகளும் அடிமைத்தனத்திலே இருந்து வெளியே வருகிற போது அது அரசியல் அடிமைத்தனமாக இருந்தாலும் சரி, பொருளாதார அடிமைத்தனமாக இருந்தாலும் சரி, சமுதாய அடிமைத்தனமாக இருந்தாலும் சரி, அதற்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்ற இடங்களிலே எல்லாம் இரத்த களரி நிகழ்ந்திருக்கிறது. உலக வரலாற்றில் பல்லாயிரம் ஆண்டுகளில் இதனை பக்கம் பக்கமாக நம்மால் படிக்க முடியும். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு மேலான மிக கொடுமையான சமூக அடக்குமுறையை, மிக கொடுமையான சமூக அடிமைத்தனத்தை பார்க்காமை, தீண்டாமை, நெருங்காமை எனக்கூடிய அளவில் மிக மோசமாக நிகழ்ந்த ஒரு சமூகத்தில் ஒரு தலைகீழ் மாற்றத்தை நிகழ்த்தி காட்டிய ஒரு இயக்கம் முழுமையாக அதனை அமைதி வழியிலேயே நடத்தி காட்டியிருக்கிறது என்றால் அந்த வரலாறு தந்தை பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்திற்கு மட்டுமே கூறியிருக்கிறோம்.
அதனால் அது எதிர்கொண்ட எதிர்ப்புகள் எல்லாம் சாமானியப்பட்டதல்ல. மிக சுலபமாக பொத்தாம்புகளை வைக்கப்பட்ட எதிர்ப்புகள் அல்ல. இந்த சுயமரியாதை இயக்கத்தை ஏற்றுக்கொண்டார், சுயமரியாதை இயக்கத்தினுடைய கூட்டத்தை செவிமடுத்தார், சுயமரியாதை இயக்கத்தினுடைய ஏடுகளை வாங்கி படித்தார். எல்லா இடங்களிலேயும் தொடக்க காலகட்டங்களில் கடுமையான எதிர்ப்புகள் இருந்திருக்கு. பெரியார் கூட்டத்தை கேட்டு வந்துட்டான் ஒரு பையன் அப்படின்னா மாணவர் அந்த வந்து ஒதுக்கி வச்ச காலம், ஆசிரியர்கள் மாணவரை ஒதுக்கி வைத்த காலம் உண்டு. குடியரசை வாங்கி படிக்கிறார் என்கிற காரணத்தால் ஊரிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள் உண்டு. பெரியார் கூட்டத்தை நடத்த இருக்கிறார், பெரியாருடைய கொள்கையை பின்பற்றுகிறார் என்கிற காரணத்தால் ஒட்டுமொத்த சமூகமும் புறக்கணித்த வரலாறு உண்டு. இன்னும் சொல்ல போனால் ரொம்ப முன்னாடி கூட, ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னால் கூட ஜாதி சங்கத்தில் சேர மறுக்கிறார், கருஞ்சட்டை போட்டிருக்கிறார் என்கிற காரணத்தால் ஊரே சேர்ந்து ஒதுக்கி வைத்த நிகழ்வுகளை எல்லாம் சந்தித்த இயக்கம் இந்த இயக்கம். தலைவர் முதல் தொண்டர் வரை எதிர்ப்புகளை சந்திக்காத நொடி இல்லை, எதிர்ப்புகளை சந்திக்காத நபர் இல்லை. ஒரு குடும்பத்துல போறாருன்னா அப்பா எடுத்து போட்டு அடிப்பாரு, அம்மா வீட்டோடு துரத்துவாங்க. ஏன்னா அது வரைக்கும் இந்த சமூகம் நம்பிக்கொண்டிருந்த அத்தனையும் இந்த இயக்கம் தலைகீழாக மாற்றி போடுகிறது. சாதியால் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்த சமூகம் ஜாதியை மறுக்கிறான் என்கிற போது அவனை தனித்து பார்க்கிறது. அதுவரைக்கும் இந்த சமூகத்தை நெறிப்படுத்துவதாக சொல்லப்பட்ட மதத்தை எதிர்க்கிறோம், கடவுளை மறுக்கிறோம், பொருளாதார அடிமைத்தனத்தை மாற்றி எறிகிறோம். சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி என்று சொல்லப்பட்ட நிலைமையிலே இருந்து தமிழுடைய தனித்தன்மையை மீட்டெடுக்கிறோம். சமூகம் எதையெல்லாம் சரி என்று நம்பிக்கொண்டிருந்ததோ, எதிலேயெல்லாம் காலங்காலமாக உழன்று பழக்கப்பட்டதோ, தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்களே, மலத்திலேயே உழன்று பழக்கப்பட்ட புழுவுக்கு அதனுடைய வாசம் தெரியாது, அதிலேயே பழகி போனவனுக்கு அதனுடைய நாற்றம் தெரியாது. அப்படியே இருந்து இதுதான் சரி என்று நம்புகிற அந்த அடிமை தனத்திலேயே காலங்காலமாக வாழ்ந்திருந்தவர்கள் அதிலே இருந்து கொஞ்சம் மாற்றம் வருகிற போதெல்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பலைகளை கிளப்பியிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் இந்த எதிர்ப்பு ஆற்றில் நீந்தி கரை சேர்ந்த இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கம். தந்தை பெரியார் அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்கி காங்கிரசில இருந்து வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தினுடைய கருத்துக்களை தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி எங்கும் எடுத்து வைக்கிற போது எல்லா இடங்களிலும் அவர்களுக்கு வரவேற்பு மாலைகள் சூட்டப்பட்டதில்லை. எதிர்ப்புகள் தான் ஏராளமாக எழுந்திருக்கின்றன. நாம் அறிந்த செய்திதான். செருப்பை வீசியிருக்கிறார்கள், செருப்பு தோரணங்களை கட்டியிருக்கிறார்கள், பாம்பை வீசியிருக்கிறார்கள், மலத்தை வீசியிருக்கிறார்கள், அழுகிய முட்டையை வீசியிருக்கிறார்கள், சாணியை எடுத்து வீசியிருக்கிறார்கள், பெரியார் பேச இருந்த மேடைகளை தகர்த்திருக்கிறார்கள். திராவிடர் கழகத்தினுடைய தோழர்கள், சுயமரியாதை இயக்க தோழர்கள் பேச போகிற இடங்களிலே தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இவை அனைத்தையும் சந்தித்து எதிர்கொண்டு யார் எதிர்த்தார்களோ அதே மக்களிடம் அதற்கான விழிப்புணர்வை ஊட்டி அதே மக்களால் இன்றைக்கு தூக்கி வைத்து கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிற இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். தந்தை பெரியார் தன்னுடைய வரலாற்றிலே பதிவு செய்கிறார். நான் பல்வேறு நகரங்களில் பேசுகிறார், தஞ்சாவூர்ல பேசுகிறார், மயிலாடுதுறையில பேசுகிறார். இதே நகரத்திற்கு நான் இன்னும் சில ஆண்டுகளுக்கு முன்னால் வந்திருக்கிறேன். அப்ப இதே ஊரிலே என்னை எதிர்த்து கடுமையாக பேசியிருக்கிறார்கள். கூட்டத்தை நடத்த விட மாட்டேன் என்று அடம்பிடித்திருக்கிறார்கள், பிரச்சனை எழுப்பியிருக்கிறார்கள், கூட்டம் நடத்த வந்தவர்களை தாக்கி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அதே இடத்தில் எனக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதே ஊரினுடைய நகர்மன்றம் என்னை வரவேற்று வாசிப்பு பத்திரம் வாசித்து மகிழ்கிறது என்றால் நான் என்னுடைய கொள்கையிலிருந்து சறுக்கி விட்டேனா என்று யோசித்து பார்க்கிறேன். இல்லை, இன்னும் போக போக உக்கிரம் அடைகிறது. சேலத்தில் தந்தை பெரியாருக்கு வெள்ளி சிம்மாசனம் வழங்குகிறார்கள். இந்த வெள்ளி சிம்மாசனம் வழங்குகிற விழாவிலே தந்தை பெரியார் பேசுகிறார். இதே ஊர்ல எனக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்திருக்கின்றன. இன்றைக்கு வெள்ளி சிம்மாசனம் வழங்குகிறீர்களே, கடைசி காலகட்டம் நான் என்னுடைய ஆய்வு முடிய போகிறது என்கிற காரணத்தால் ரொம்ப கடுமையான பேச்ச பேசிட்டு இருக்கிறேன். அது வரைக்கும் பேசுறதை விட கடைசி காலகட்டங்களில் தந்தை பெரியார் இன்னும் கடுமையாக பேசுகிறார், தீவிரமாக பேசுகிறார். என்னுடைய ஆய்வு முடிய போவதற்கு முன்னால் அந்த இலக்கை அடைய வேண்டுகிற வேகத்தில் எவ்வளவு வேகமாக ஓடுவேனோ அந்த வேகத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட சூழலில் என்னை வரவேற்று, எனவே என்னுடைய பாதையிலே என்னுடைய பயணத்திலே எந்த பழுதும் இல்லை. என்னை எதிர்த்த ஊர் என்னை வரவேற்று இன்றைக்கு வெள்ளி சிம்மாசனம் வழங்குகிறது என்றால் என்னுடைய சிந்தனையை, கொள்கையை இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்பதை நான் இப்போது கண்கூடாக பார்க்கிறேன். எந்த சமூகம் தந்தை பெரியாருடைய இயக்கத்தை எதிர்த்ததோ அதே சமூகம் எல்லா இடங்களிலும் பெரியாரை தூக்கி வைத்துக் கொண்டாடி தந்தை பெரியாரை எடைக்கு எடை அவ்வளவு வணங்கி கொண்டாடுகிறார்கள். வெங்காயத்திலிருந்து, மண்ணிலிருந்து, பெட்ரோல் கேன்ல இருந்து, எங்க ஊர்ல கண்ணாடி டம்ளர், டீ கிளாஸ்ல இருந்து அவ்வளவு எடைக்கெடை வெள்ளி நாணயங்கள் வரை தந்தை பெரியாருக்கு வழங்கி மகிழ்கிறார்கள். அத்தனை காலமும் அறியாமை இருளிலே, அடிமை சகதியிலே உணர்ந்து கொண்டிருந்த இந்த மக்களை எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல், குறைந்தபட்ச நன்றியை கூட எதிர்பார்க்காமல் அத்தனை எதிர்ப்புகளையும் தனக்கானது ஏற்றுக்கொண்டு இந்த சமூகத்தை உயர்த்தி நிமிர்த்தி இருக்கிறார்கள். அந்த வெற்றியையும் தந்தை பெரியார் தன்னுடைய வாழ்நாளிலேயே பார்த்திருக்கிறார். இதுவரைக்கும் உலக வரலாற்றில் எந்த ஒரு பெரும் தலைவருக்கும் கிடைக்காத மகத்தான வெற்றி. ஒரு சமூக மாற்றத்திற்காக எழுதியவர்கள் யாரோ எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே எழுதியிருப்பார்கள்.
அதை எடுத்து நடத்தி அதை வெற்றிகரமாக வருகிற போது அவர்கள் பார்த்த வரலாறு கிடையாது. தந்தை பெரியார் தன்னுடைய காலத்திற்கு முன்னால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சாக்ரடீஸுக்கு விஷக்கோப்பையை வழங்கி அவரை அருந்த சொல்லி அவர் சொன்ன கருத்துகளுக்கெல்லாம் எதிர்ப்பை அந்த அரசாங்கம் பதிவு செய்த போது அவரால் அந்த வெற்றியை பார்த்துவிட முடியவில்லை. இன்றைக்கு தத்துவ ஞானி சாக்ரடீஸ் அந்த உலகம் போற்றுகிறது. ஆனால் தந்தை பெரியாரை எதிர்க்க முனைந்தவர்கள் எந்த காலத்திலும் நேரடியாக வந்ததே கிடையாது. எப்போதுமே மறைமுகமாக வந்து நம்ம ஆட்களை ஏவி மறைந்திருந்தே அம்பு விட்டு பார்த்தவர்கள். தந்தை பெரியாரை எதிர்த்தவர்களால் இதுவரைக்கும் நிலைக்க முடியாமல் போனதற்கு அடிப்படையாக ஒரு காரணம் உண்டு. தந்தை பெரியார் கொள்கையை மட்டும் பேசவில்லை, எதை எதிர்த்து பேசுகிறேன் என்பதை ஆழமாக பதிவு செய்தார். யாரை எதிர்த்து பேசுகிறேன் என்பதை ஆழமாக பதிவு செய்தார். பெரியாருக்கு ஒரு எதிர்ப்பு ஏற்பட்டால், பெரியார் மீது ஒரு தாக்குதல் நடந்தால் அதற்கு காரணம் யார் என்பதை, என்னுடைய எதிரிகள் யார் என்பதை நான் சரியாக பதிவு செய்து வைத்திருக்கிறேன். எனவே என்னை எதிர்க்கிற துணிச்சல் ஒருவருக்கு நேரடியாக எதிர்க்கிற துணிச்சல் ஒருவருக்கு வராது என்று சொன்னவர் தந்தை பெரியார். காந்தியார் சுடப்பட்ட போது சொல்கிறார், காந்தியார் சுடப்பட்டார், யார் கொலை செய்தார் என்று பல்வேறு பிரச்சனைகள் வருகிறது, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் அந்த துணிச்சல் மிக கடுமையாக பார்ப்பனியத்தை ஒழிப்பதற்காக மிக தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு, கடுமையான போராட்டங்களில் ஈடுபட்டு தலைகீழ் மாற்றத்தை உருவாக்கிய தந்தை பெரியாருக்கு எதிராக அப்படி ஒரு துப்பாக்கியை தூக்குவதற்கு ஏன் பார்ப்பனர்கள் முயலவில்லை என்றால், யார் எதிரி என்பதை காந்தியார் சரியாக காட்டவில்லை. தந்தை பெரியார் மிக தெளிவாக காட்டினார். ஒருவேளை தந்தை பெரியார் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குமே ஆனால், தந்தை பெரியார் மீது உயிர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குமே ஆனால் அதனுடைய விளைவு என்ன ஆகும் என்பதை, அந்த பூமராங் எப்படி திரும்பி வீசும் என்பதை அன்றைக்கு தந்தை பெரியாருடைய காலத்திலேயே ஆழ பதிய வைத்திருந்தார். அவ்வளவு எதிர்ப்பு கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. இயக்கத்துடைய தோழர்கள் எதிர்கொண்ட எதிர்ப்புகள் எல்லாம் சாமானியமானவை அல்ல. தந்தை பெரியார் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். இன்றைக்கு நூற்றாண்டு கண்ட குடியரசு என்கிற புத்தகம் வெளியிடப்பட இருக்கிறது. தமிழகத்தினுடைய ஆசிரியர்கள் விடுதலை இயக்கிலே தொடர்ச்சியாக அந்த செய்திகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அவற்றை தான் இன்றைக்கு ஒரு புத்தகமாக்கி வெளியிட இருக்கிறோம். தந்தை பெரியார் குடியரசு ஏட்டை தொடங்கி நடத்துகிறார். ஒவ்வொரு ஆண்டும் பட்டியல் போடுறார். ஒரு 7வது 8வது ஆண்டு எழுதுகிற கட்டளை எழுதுகிறார். முதல் ஆண்டு குடியரசு எப்படிப்பட்ட எதிர்ப்பை சந்தித்தது, அடுத்த ஆண்டு எப்படிப்பட்ட எதிர்ப்பை சந்திச்சது, என்னென்ன பழிகள் எல்லாம் குடியரசு மீது சுமத்தப்பட்டன, தேச துரோக குற்றம் சாட்டினார்கள், நாத்திக பிரச்சாரம் என்றார்கள், இந்த மக்களுக்கு எதிரான இருந்தார்கள், எதுவும் வேலை செய்யல. அடுத்தடுத்து வர்றாங்க, எப்படி அந்த கவர்மெண்ட் பிடிக்கிறது? அப்ப அன்றைக்கு இருந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரானது என்று அடுத்த ஒரு பழியை சொல்லுகிறார்கள். இன்றைய ஆட்சி ஏன் ஒழிய வேண்டும் என்று தந்தை பெரியார் எழுதிய தலையங்கத்திற்காக குடியரசு ஏடு தடை செய்யப்படுகிறது. தடை செய்யப்பட்ட அடுத்த வாரமே அதே வடிவமைப்பில புரட்சி வெளிவருகிறது. புரட்சி என்கிற ஏடு அதே வடிவமைப்பு அப்படியே அதே அளவுல வருது.
அடுத்த ஆண்டுக்குள் புரட்சி தடை செய்யப்படுகிறது. பகுத்தறிவு என்கிற இதழ் வெளியிடப்படுகிறது. மீண்டும் தடையை நீக்கி குடியரசு ஓராண்டிற்குள்ளாக மீண்டும் வெளிவருகிறது. நான் எழுதின ஒரு சப்ப கட்டுரைக்காக இந்த பத்திரிகை இன்னைக்கு தடை பண்ணிருக்க. இவ்வளவு காலம் நான் எழுதுனதெல்லாம் படிச்சா ஆயுள் முழுக்க என்ன ஜெயில தானே நீ வைக்கணும். அதாவது அவருடைய அந்த எள்ளல் நடை இருக்கிறது. இந்த குடியரசு பத்திரிகையில் என்னால் எழுதப்பட்ட ஒரு சாதாரணமானதும் சப்பையானதுமான வியாசத்திற்காகத்தான் நான் சிறைக்கு போக நேரிட்டதை தவிர மற்றபடி சொல்லத்தக்க ஒரு சரியான காரியம் செய்துவிட்டு சிறைக்கு போகல. செஞ்சதெல்லாம் அவ்வளவு இருக்கு. சர்க்கார் இந்த குடியரசு பத்திரிகையின் பழைய இதழ்களை புரட்டி பார்த்தால் என்னை வருடக்கணக்காய் தண்டிக்கக்கூடியதும் நாடு கடத்தக்கூடியதுமான வியாசங்கள் நூற்றுக்கணக்காக தென்படலாம். ஆனால் அவர்கள் அந்த காலத்தில் எல்லாம் கவனித்ததாக எனக்கு தெரியவில்லை. இது எப்பன்னா இதெல்லாம் நடந்து முடிஞ்சு பல வருஷத்துக்கு பிறகு பொறுமையா போன நேரம் சொல்லுவான், நான் அப்பெல்லாம் எவ்வளவோ செஞ்சுட்டேன் உனக்கு தெரியாது. தண்டிச்சிருக்கிறாங்க. தண்டிச்சிருக்கிற சூழல் சொல்றது இதுக்கே அப்படி யோசிக்கிறீ, அப்ப பழசெல்லாம் நீ பார்த்தா என்ன பண்ணுவ?
வெள்ளைக்கார ஆட்சி, பிரிட்டிஷ் ஆட்சி.
அன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது பிரிட்டிஷ் ஆட்சி. பெரியார் மீது என்ன குற்றம் சுமத்தப்படுகிறது? இன்றைக்கு கூட என்ன சொல்லுகிறார்கள்? பெரியார் வெள்ளைக்காரனுக்கு வால் பிடித்தார், பிரிட்டிஷாரனுக்கு வால் பிடித்தார், இந்த தேசிய இயக்கத்தை காட்டி கொடுத்தார் என்றெல்லாம் இன்றைக்கு புரட்டாக பேசக்கூடியவர்கள் எடுத்து அவசியம் நோக்க வேண்டிய பகுதி, அவர்களுக்கு நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய பகுதி, தந்தை பெரியாருடைய குடியரசு எதற்காக தடை செய்யப்பட்டது என்றால் இன்றைய ஆட்சி ஏன் ஒழிய வேண்டும் என்று வெள்ளைக்காரன் காலத்தில் எழுதியதற்காக தடை செய்யப்பட்டது. வெறும் பத்திரிகை மட்டுமல்ல தோழர்களே, அதுக்கு அடுத்து எழுதாரு. அடுத்தடுத்த மாதங்கள்ல வெவ்வேறு புத்தகங்கள், குடியரசு புத்தகாலயத்தால் வெளியிடப்பட்ட வெவ்வேறு புத்தகங்கள் தடை செய்யப்படுகின்றன. குடியரசு ஆபீஸ் சோதனை ஒரு செய்தி வருது. 20/1/1935 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1 மணி சுமாருக்கு சென்னை அரசாங்கத்தாரால் அனுப்பப்பட்ட ஒரு சிஐடி போலீஸ் அதிகாரி, உள்ளூர் போலீஸ்காரர், சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் எல்லாம் சேர்ந்து ஆபீஸ் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு பகுத்தறிவு நூற்பதிப்பு கழகத்திற்குள் புகுந்து அங்கும் அது போலவே பதினாயிரக்கணக்கான புத்தகங்களையும் புத்தக கட்டுகளையும் கலைத்து விட்டார்கள். அங்கும் ஒன்றும் கிடைக்கவில்லை. இதெல்லாம் முடிச்சுட்டு குடியரசு பத்திரிகை ஒழிக்க வேண்டியது அரசாங்கத்துக்கு வேண்டியதுன்னு சொல்லிட்டு அடுத்த மாதம் பாதிரியும் பெண்களும் பாவமன்னிப்பும் என்கிற புத்தகத்தை மொத்தமாக 1550 காப்பி தூக்கிட்டு போயிடுறாங்க. 2-3 மாதங்களுக்குள்ளாக 3 புத்தகங்களை கட்டுக்கட்டாக தூக்கி கொண்டு போய் விடுகிறார்கள். குடியரசு என்ன விளம்பரம் அப்படின்னா, போன மாசம் நாங்க விளம்பரம் போட்டிருந்தோம், அந்த பத்திரிகை வெளியில வர்றதுக்குள்ள அந்த புத்தகம் கேட்ட கவர்மெண்ட் வந்து பறிமுதல் பண்ணி தூக்கிட்டு போயிட்டான். அதனால யாரும் அந்த புத்தகம் வேணும்னு கேட்டு எங்களுக்கு தந்தி மணி அதை அனுப்பிடாதீங்க, பணம் அனுப்பாதீங்க, எங்களால் அந்த புத்தகத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு. இவ்வளவு எதிர்ப்புகளை அரசாங்கத்திடமிருந்து சந்தித்திருக்கிறார். சுயமரியாதைனா சுயமரியாதை இயக்கம் எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தை மட்டுமல்ல, எல்லா மதங்களையும் எதிர்க்கிறது. மத மறுப்பு திருமணம் செய்து வைக்கிறார் என்கிற காரணத்தால் பெரியார் கைது செய்யப்படுகிறார். தெரிஞ்ச அன்னை நாகமேயார் அவர்கள் மறைந்து அடுத்த நாளே ஒரு திருமணத்தை தந்தை பெரியார் நடத்தி வைக்கிறார். அந்த திருமணத்தை நடத்தி வைத்தது தவறு என்று கைது செய்யப்படுகிறார். பெரியாருடைய பத்திரிகை தடை செய்யப்படுகிறது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தியதற்காக அன்றைக்கு தந்தை பெரியார் சிறைச்சாலையில் இருக்கிறார். சுயமரியாதை இயக்க தோழர்கள் கூட்டம் கூட்டமாக சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். இவ்வளவு பிரச்சனையை எதிர்கொண்டு இந்த இயக்கம் ஒவ்வொரு கட்டத்திலேயும் பெண்ணுரிமைக்காக தந்தை பெரியார் பேசியதற்காகத்தான் பல ஊர்கள்ல பிரச்சனையே இருக்காங்க. கடவுள் இல்லைங்கிறது கூட அவருக்கு பிரச்சனை இல்லை. கடவுளா பார்த்து கொடுக்கிற பிள்ளைய வேணாங்கிறானே என்றாரு. பெண்கள் குழந்தை பேச்சை தவிர்க்க வேண்டும் என்று பேசுகிறாரே. பிரச்சனை அவனுக்கு எங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல கை வச்சாரு அப்படின்னு பெண் உரிமைக்காக பெரியார் பேசிய பேச்சுகளுக்காக எதிர்க்கப்பட்டிருக்கிறார். கடவுள் மறுப்பு மட்டுமல்ல, ஜாதி இன்றைக்கு வரைக்கும் தோழர்களே, பல நேரங்களில் தந்தை பெரியாரை ஏதோ கடவுள் மறுப்பு என்ற சிமிழுக்குள் அடைத்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்களே, உண்மையை நீங்கள் எண்ணி பார்த்தீர்கள் என்றால் தந்தை பெரியார் கடவுள் மறுப்பை பேசியது யாருக்கும் பிரச்சனையே கிடையாது. அவனுக்கு பெரிய பிரச்சனையே அது கிடையாது. தந்தை பெரியார் ஜாதியை எதிர்த்து ஜாதி கட்டமைப்பை தயாரிக்கின்ற பணியை மிகச் சரியாக செய்கிறார் என்கிற காரணத்தால் தான் அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் தந்தை பெரியார் எதிர்க்கப்படுகிறார். தந்தை பெரியார் மறைந்து விட்டார் என்று நாம் தான் பகுத்தறிவாதிகள் தான் சொல்லுகிறோம். பெரியார் என்கிற தத்துவம் வாழுகிறது. அது இன்னும் பல நூற்றாண்டு காலம் வாழும், பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழும். உலகம் முழுக்க எங்கேயெல்லாம் அடிமைத்தனம் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் தந்தை பெரியாருடைய கருத்துக்கள், சுயமரியாதை கருத்துக்கள் வாழும். பெரியார் என்கிற தனி மனிதர் மறைந்து விட்டார். நம்ம சொன்னாலும் கேட்டுக்க மாட்டேங்கிறான், ஒத்துக்க மாட்டேங்கிறான். இப்ப சிலையோட போய் சண்டை ஒதுக்கிறான். இனி அவனுக்கு நம்ம தான் வந்து பெரியார், அவனுக்கு இல்ல. பெரியார் தத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நாம் சொல்லுகிறோமே, அதை சங்கிகளும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், RSS காரர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பெரியார் தத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இன்றைக்கும் எதிர்க்கப்பட வேண்டியவராக இருக்கிறார் என்கிறார் தந்தை பெரியார். இன்றைக்கு நம்முடைய டாக்டர் முகமது சபி அவர்கள் சொன்னார்களே, மேற்கு வங்கத்திலே இருந்தவர் ஆம் எனக்கும் தலைவர் இதோ இருக்கிறார் என்று தனது தமிழக தலைவருடைய ஆசிரியர் அவர்களை சந்திப்பதற்கு ஆர்வத்தோடு வந்தார்கள் என்று. இந்த இயக்கம் தந்தை பெரியார் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு உலகளாவிய இயக்கமாக இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. எங்கேயெல்லாம் தந்தை பெரியாருடைய கருத்துகள் போகிறதோ பெரியாருடைய கருத்து ஒரு இடத்துக்கு போகணும்னா என்ன அவசியம்? மருந்து கொடுக்கணும்னா என்ன அவசியம்? அங்க நோய் இருக்கணும்னு அவசியம். இப்போ நோய் இருக்கிற போது நோய் கிருமிகள் பரவி இருக்கிற ஒரு இடத்தில் மருந்து வழங்கப்படுகிறது என்றால் இந்த மருந்து போய் நோய் கிருமியோட சண்டை போடும். நோய் கிருமி எதிர்த்து சண்டை போடத்தான் செய்யும். அப்ப அது எதிர்க்குதுன்னா மருந்து ஒழுங்கா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இந்த மருந்து வேலை செய்யறதுன்னு உடம்புக்கு தெரியுதுன்னா நோய் கிருமி இன்னும் இருக்குன்னு அர்த்தம். இந்த சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. இங்க இருந்து பெரியார் ஆஸ்திரேலியாவுக்கு பயணப்படுகிறார், அமெரிக்காவுக்கு பயணப்படுகிறார். அமெரிக்காவில் இருக்கிற ஜாதி கொடுமைக்கு எதிராக அங்கே இருப்பவர்கள் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தூக்கி பிடிக்கிறார்கள். காஸ்ட் இன் அமெரிக்கா என்று புத்தகம் போட்டு அங்கே எப்படியெல்லாம் கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, சிஸ்கோ என்கிற மென்பொருள் நிறுவனத்தில் எப்படி நடக்கிறது, சிலிக்கான் வேலியிலே இங்கிருந்து சென்ற பார்ப்பனர்கள் எப்படி இங்கே ஜாதியை நிலைநிறுத்த பார்க்கிறார்கள், அதற்கு எதிராக ஜாதியை ஒழிப்பதற்காக போராடக்கூடியவர்கள் இன்றைக்கு பெரியார் அம்பேத்கரை எப்படி தூக்கி பிடிக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆஸ்திரேலியாவுக்கு தந்தை பெரியார் போகிறார். ஏன் போக வேண்டிய அவசியம் வருகிறது? நம்ம தமிழர்கள் போவதற்கு முன்னாலே கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியே இங்க போய்விட்ட பார்ப்பனர்கள் அங்கே போய் ஜாதியுடைய வேலை ஆழமாக பதிக்க முயற்சிக்கிறார்கள். எந்த மண்ணில் அந்த நாட்டினுடைய பழங்குடி மக்கள், அந்த நிலத்தின் உரிமையாளர்கள், அவருடைய கால முடி அவர்கள் நசுக்கப்பட்டு அங்கே ஆட்சிக்கு வந்திருக்கிற வெள்ளையர்கள் கூட ஒவ்வொரு கூட்டத்தின் போதும் ஒவ்வொரு பாராளுமன்றத்தின் போதும் இந்த மக்கள், இந்த நாடு, இந்த பழங்குடி மக்களுக்கானது, அவர்களுடைய உரிமையை நான் மதிக்கிறேன், அவர்கள்தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என்பதை ஏற்கிறேன் என்பதை உறுதியாக கூறி தொடங்க வேண்டும் என்று கருதுகிறதோ, அதே மண்ணில் இன்னும் சொல்ல போனா நமக்கு அதிக தொடர்பு அங்கதான் இருக்கு. திராவிடர்களுடைய நீட்சி அபாரிஜின்ஸ் ஆஸ்திரேலியா வரையும் போனார் என்று மானுடவியலாளர்கள் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்தில் கடந்த நூற்றாண்டில் போய் குடியேறி இருக்கிற பார்ப்பனர்கள் ஜாதியை அங்கேயும் ஆழமாக பதிய வைக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள் என்றால் அதற்கான தடுப்பு மருந்து தமிழ்நாட்டிலிருந்து இந்த மண்ணிலே இருந்து செல்லுகிறது. அத்தனை எதிர்ப்புகளை மீறி அது வேலை செய்கிறது. நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் சொல்லுவார்கள், மருந்து ஒரு ஊர்ல தான் கண்டுபிடிக்கப்படும், உலகம் முழுக்க அது போய் பயனை தரும் என்று. அப்படி தமிழ்நாட்டில் தொடங்கிய அந்த மருந்து, தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட தந்தை பெரியார் என்கிற மருந்து இன்றைக்கு உலகம் முழுக்க சென்று கொண்டிருக்கிறது. அது செல்லுகிற இடங்களிலே எல்லாம் ஆரம்பத்திலே எதிர்ப்புகள் வருவது இயற்கை. ஏன்னா அதை பார்த்து பார்த்து பழகி போனவர்கள். இது பாஷாணத்தில் புகுந்த கூடு என்பார்கள். அப்படி எத்தனையோ விஷத்தை, ஏன்னா விஷ ஜந்துக்களோட தான் பெரியார் வாழ்ந்தது. அவரை எதிர்த்தவர்கள் அத்தனை பார்ப்பன சமூகங்களுக்கு மத்தியிலே அந்த எதிர்ப்புகளை எல்லாம் சந்தித்து உருவான இந்த இயக்கம் எந்த எதிர்ப்பை எந்த அளவில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பாடத்தையும் நமக்கு வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். இன்றைக்கும் இந்த இயக்கம் அத்தனை எதிர்ப்புகளையும் சரியான எல்லாத்துக்கும் நம்ம போராடுறது இல்லை, எல்லாத்துக்கும் கவலைப்படுறது இல்லை, எல்லாத்தையும் எதிர்த்து பேசுறது இல்லை, எல்லாத்தையும் எதிர்த்து எழுதுறது இல்லை. ஏன்னா எதை எதிர்க்க வேண்டும், எதை கண்டுகொள்ளக்கூடாது, எதை புறக்கணிக்க வேண்டும் என்கிற அந்த நடைமுறை அறிவை, அணுகுமுறையை சுயமரியாதை இயக்கத்தினுடைய வரலாற்றின் ஊடாக நம்முடைய தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் ஊட்டியிருக்கிறார். அந்த நெறியை அப்படியே பின்பற்றக்கூடியவராக நமக்கு தலைவர் கிடைத்திருக்கிறார். அதைத்தான் மிக சாதாரணமாக ஒரு சொல்கிற போதே சொல்கிறார், எனக்கு இருப்பது சொந்த புத்தி அல்ல, நான் பயன்படுத்துவது சொந்த புத்தி அல்ல, பெரியார் தந்த புத்தியை நான் பயன்படுத்துகிறேன் என்று. பெரியார் தந்த புத்தி என்பது புத்தகங்களில், எழுத்துக்களில், பேச்சுகளில் தந்தை பெரியார் எழுதிய சுயமரியாதை கருத்துக்களும் பகுத்தறிவு கருத்துக்களும் மட்டுமல்ல, எதிர்ப்புகளை எப்படி அணுக வேண்டும் என்கிற அந்த அணுகுமுறையையும் கூடத்தான். இதெல்லாம் தெரிந்த காரணத்தால் தான் இந்த இயக்கம் 100 ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தொடங்கி வெற்றி கொடி கட்டி தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக திராவிட மாடல் ஆட்சியை நிலைநிறுத்தி இந்த மாடல் தான் இந்தியா முழுக்க தேவை என்று இந்தியாவின் பிற மாநிலங்களால் எதிர்பார்க்கப்படுகிற அளவிற்கு நான் சொன்னேன், மேற்கு வங்காளத்தை பற்றி சொல்லிக் கொண்டு சொன்னேன். இன்றைக்கு மேற்கு வங்கத்தில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை எல்லா மாவட்டங்களிலும் கொண்டாட வேண்டும் என்று தனியாக கமிட்டி அமைத்து அதற்கான விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுமைக்கும் பெரியாரை எதிர்பார்க்கிறது. பெரியாரின் தொண்டராம் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களை எதிர்பார்க்கிறது. கர்நாடகம், மராட்டிய, மேற்கு வங்காளம், பீகார் என்று எங்கேயெல்லாம் சமூக நீதி தேவைப்படுகிறதோ, எங்கேயெல்லாம் சுயமரியாதை உணர்வு தேவைப்படுகிறதோ அங்கேயெல்லாம் தெற்கிலே இருக்கிற தலைவர் இந்த வடக்கிற்கும் வந்து வழிகாட்ட வேண்டும் என்று அவர்கள் அழைக்கிறார்கள். அந்த விஸ்தீரணத்திற்கு, அதை விரிவுபடுத்துவதற்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய கருவி. இந்தியா முழுக்க இருக்கிற பல்வேறு பல்கலைக்கழகங்களிலே சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி கருத்தரங்குகள், மாணவர்களின் விவாதங்கள் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்த தலைமுறை பெரியாரின் சுயமரியாதை சுடரை தூக்கி பிடிக்கிற தலைமுறையாக இருக்கும். தமிழர் தலைவர் சொன்னார், 21ஆம் நூற்றாண்டு தந்தை பெரியார் நூற்றாண்டு என்று இந்த நூற்றாண்டு தொடங்குவதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார். இன்றைக்கு இந்த உலகம் கண்டு கொண்டிருக்கிறது இந்த நூற்றாண்டு தந்தை பெரியார் நூற்றாண்டு. இந்த நூற்றாண்டு மட்டுமல்ல, இனிவரும் நூற்றாண்டுகள் அனைத்தும் பெரியார் நூற்றாண்டுகள், பெரியார் உலகம் படைக்கும் நூற்றாண்டுகள். அதனுடைய தொடக்கம் தான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா என்று சொல்லி அருமையான அந்த வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.